எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர். பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இதுக்கு முன்னால் உள்ள பதிவுகள் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். விஷ்ணு மாயை அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத உணரணும் அப்படின்னு அதையே ஒரு வரமாக கேட்டு அதை கண்கூடா பார்த்து அனுபவிச்ச மார்க்கண்டேய மகரிஷி ரொம்ப ஆச்சரியத்தோடையும் பிரமிப்போடையும் தன்னோட ஆசிரமத்துல பகவானோட மகாத்மியத்தை நினைச்சு அப்படி பேரின்பத்துல திளைச்சிருக்காராம். ரொம்ப அற்புதமான விஷயம் அவருக்கு புலப்படுறது அப்போதான். ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் அப்படின்னாலும் இப்போ விஷ்ணு மாயைய பார்த்ததுக்கு அப்புறமா மார்க்கண்டேயருக்கு கண்கூடா சில உண்மைகள் இன்னும் திடப்பட்டு அப்படி அவரோட மனசுக்குள்ள பதியறது. அது என்ன அப்படின்னா, முதல் விஷயம், பகவான் விஸ்வரூபமும் எடுக்கிறார். அதே சமயம் ஒரு பச்சிளம் குழந்தையா ஆலிலையில அப்படி படுத்துண்டு தன்னோட வலது கால் கட்ட விரல அப்படி சப்பிண்டு ஒண்ணுமே தெரியாத குழந்தைகள் இருக்குமே, பாலுக்காக அழற குழந்தைகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பச்சிளம் குழந்தையாவும் பகவான் இருக்காராம். அதே சமயம் உலகத்துக்கெல்லாம் படியளக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனமா யாராலையும் பார்க்க முடியாத ஸ்வரூபமாவும் பகவான் இருக்கார். திரிவிக்ரமனா இருக்கார் பகவான். அப்படிப்பட்ட பகவான் அவர் நினைச்சா எதை தான் செய்ய முடியாது. சின்ன குழந்தையா தான் இருந்துண்டு மார்க்கண்டேய மகரிஷியே தனக்குள்ள அப்படி அப்படி உள்ள அனுப்பி வெளியே விட்டார் பகவான். அப்படிப்பட்ட பகவானுக்கு எதுதான் அசாத்தியம்? எல்லாமே சாத்தியமானதுதான். ஆனா மார்க்கண்டேய மகரிஷிக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வந்ததாம். என்ன சிரிப்பு அப்படின்னா, இந்த பகவானோட மகாத்மியத்தையும் பகவானோட வல்லமையையும் புரிஞ்சுட்டு இருந்தாலும் சரியா உணராத பிரம்மாதி தேவர்கள் கூட இந்த விஷ்ணு மாயைக்கு சில நேரம் ஆட்பட்டுடுறா. அப்படி ஆட்படும் போது என்ன ஆயிடுறதா, பகவானை விட தானே பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு கூட வந்துடுறதாம். அதுவாது பரவாயில்ல, அதுவே தப்புதான். பிரம்மா தேவர்கள் அவளுக்கெல்லாம் கூட பகவானை விட தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் வரப்படாது. ஆனா அதை விட மோசம் எது தெரியுமோ?
எப்போ பிறந்தோங்கிறதும் தெரியாது, பிறந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும். எப்போ போறோங்கிறதும் தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய மனுஷ ஜென்மத்துல இருக்கிறவனும் கூட நான் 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 அகந்தையோட தினமும் சதா தன் பெருமையை பேசிண்டு தற்பெருமையோட தற்புகழ்ச்சியோட தெரிஞ்சுட்டு இருக்கானே. பகவானை மறந்துட்டு பகவானோட மகாத்மியங்களையெல்லாம் மறந்துட்டு ஒரு சில க்ஷணத்துல தானே பெரியவன் அப்படின்னும் தன்னால முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு மனுஷன் சில நேரம் ரொம்ப ஆர்ப்பரிச்சுட்டு இருக்கானே, இது மார்க்கண்டேய மகரிஷிக்கு வேடிக்கையா இருந்ததாம். ஆனா பகவானோட அனுகிரகத்தால எந்த விதமான மாயையிலையும் ஆட்படாத மார்க்கண்டேயருக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வரம் அவர் கேட்காமலே கிடைச்சது. அது என்ன அப்படின்னா, அவருக்கு ஏற்கனவே இருந்த ஞானம் பன்மடங்கா பல்கி பெருகித்தான், அளப்பரிய ஞானமாச்சு. அதே மாதிரி அவருக்கு ஏற்கனவே இருந்த வைராக்கியம் நன்னா திடமாச்சு. கர்வம் இல்லாத தன்மையும் திடப்பட்டது. பகவான் மேல இருந்த பக்தியும் சரணாகதியும் இன்னும் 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 பெருகிண்டே இருந்ததாம் நாளுக்கு நாள். அப்படிப்பட்ட மனசோட, அப்படி திடமான வைராக்கிய சிந்தனையோட, நிச்சலனமான மனசோட, பகவான் மேல பக்தியோடையும் சரணாகதியோடையும் மார்க்கண்டேயர் தியானத்திலேயே திளைச்சுட்டு இருந்தாராம். அது எப்படிப்பட்ட தியானம் அப்படின்னா, பகவானோட ரூபம் கூட வச்சுக்காம அப்படி வெறும் அப்படி உட்கார்ந்துண்டு அப்படி தியானம் பண்ணிகிட்டே இருப்பாராம். எந்த விதமான ஃபார்ம் வச்சுக்காம, அதாவது பகவான் இப்படிதான் இருக்கணும், நாலு கையோட பகவான் இருப்பார், நீல கலர்ல இருப்பார் அப்படின்னு எல்லாம் எந்த விதமான உருவமும் இல்லாம அருவத்திலேயே தன் மனசை செலுத்தி தியானம் பண்ணிட்டு இருக்கார் மார்க்கண்டேயர். அப்போ என்ன ஆச்சாம், விசித்திரமான ஒரு விஷயம் நடக்கிறது. அப்படி ஒரு நாள் மார்க்கண்டேயர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ஆசிரமத்துக்குள்ள அழகா உட்காந்து அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கார். ஆகாச மார்க்கமா பகவான் சிவபெருமான் தன் மனைவி பார்வதி தேவியோட அப்படி விருஷபாரூடனா அப்படி வந்தாராம். நந்தி வாகனத்து மேல அப்படி ஆகாச மார்க்கமா வந்துட்டு இருக்கார். அப்படி போகும்போது மார்க்கண்டேயரோட ஆசிரமத்தை அப்படி கிராஸ் பண்ணி தானே போகணும். டக்குன்னு அப்படி நந்தி அப்படி ஒரு தட்டு தட்டினாராம். கொஞ்சம் இரு, மார்க்கண்டேயனை பார்த்துட்டு போலாம். ரொம்ப அழகு இல்லையா? நம்மெல்லாம் நமக்கு நேரம் ஒழிச்சுண்டு நமக்கு எது சௌகரியமா இருக்கோ அப்போ கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புவோம். பிக்னிக் மாதிரி போயிட்டு வருவா சில பேர்லாம்.
ஆனா மார்க்கண்டேயர் எதுவுமே இப்போ தியானம் தவம் கூட பண்ணல. பகவானை பார்க்கணும்னு நினைச்சுட்டு சங்கல்பம் பண்ணிட்டெல்லாம் தவமெல்லாம் பண்ணல, சும்மா தியானத்துல அப்படி உட்காந்துருக்காராம். அப்படி உட்காந்துருக்கும் போது பகவான் சிவபெருமானும் மார்க்கண்டேயரை பார்க்கணுங்கிறதுக்காக வரல. ஆனா அப்படி போற வழியில மார்க்கண்டேயரோட ஆசிரமத்தை பார்த்த உடனே மார்க்கண்டேயனை பார்க்கணும்னு சிவபெருமானுக்கு தோணிடுதான். இப்போ இதை வச்சே மார்க்கண்டேயர் எவ்வளோ பெரிய பக்தருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சட்டுன்னு அப்படி அந்த நந்தி அப்படி நிறுத்திட்டு பார்வதி தேவியோட சேர்ந்து சிவபெருமான் மார்க்கண்டேயரோட ஆசிரமத்துக்குள்ள நுழையிறார். சிவன் வந்திருக்காருங்கிறது கூட மார்க்கண்டேயருக்கு தெரியலையாம், அந்த அளவுக்கு தியானத்துல லயிச்சிருந்தார். சிவபெருமான் ரொம்ப அழகா ஒரு வேலை பண்ணினாராம். என்ன பண்ணினாராம், எந்த ஃபார்ம், அதாவது எந்த உருவமும் வச்சுக்காம தியானம் பண்ணிட்டு இருந்தாரே மார்க்கண்டேயர், அவரோட மனசுக்குள்ள தன் உருவத்தை செலுத்தினாராம். அந்த உருவம் எப்படி இருந்தது அப்படிங்கிற வர்ணனை பாகவத புராணத்துல வருது. அதை படிச்ச உடனே அடியேனுக்கு ஒரு ஸ்லோகம் சிவபெருமான் மேல எழுதணும் அப்படின்னு தோணித்து அடியேன் அப்படி ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கேன். அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா பாகவதத்துக்குள்ள ஃபர்தரா பிரவேசம் பண்ணலாம்.
ஜட்டாதரம் நேத்ரத்ரயம் பஞ்சவதனம் தசஹஸ்தம் காம்பீர்யசுந்தரரூபம் வியாக்ரச்சர்மவிபூஷிதம் ருத்ராட்சமாலாதரம் தேவம் शूलधनुर्गताधरं डमरुखड्गधरं கபாலிம் மார்கண்டேயப்ரபூஜிதம் உமாபதிம் விருஷாரூடம் வந்தே பூமினுதம் சிவம்.
பகவான் எப்படி தன்னோட உருவத்தை மார்க்கண்டேயனுக்குள்ள செலுத்தினார் அப்படின்னா, ஜட்டாதரம் நேத்திரத்ரயம், நீண்டு விரிஞ்ச ஜடாமுடியோட தன் ரூபத்தை காட்டுறார். 3 கண்கள் கொண்ட தன் ரூபத்தையும் காட்டினாராம். அதே மாதிரி பஞ்சவதனம் தசஹஸ்தம் நம்ம பார்த்துருக்கோம். பகவான் சிவபெருமான் நம்ம சாதாரணமாக வரைஞ்சிருக்கக்கூடிய பெயிண்டிங்ல பார்த்தோம்னா ஒரு முகம்தான் இருக்கும். ஆனா வாஸ்தவமா பகவான் சிவபெருமானுக்கு 5 முகங்கள். அகோரம், தத்புருஷம், ஈசானம், சத்யோஜாத்தம், வாமதேவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 5 முகங்களையும் இந்த மார்க்கண்டேயனுக்கு காட்டினாராம். அப்போ 5 முகங்கள் இருந்தா 10 கைகள் வரும், அதான் தசஹஸ்தம். காம்பீரிய சுந்தர ரூபம் எப்படி எப்படி இருந்ததாம் அந்த உருவம், கம்பீரமா இருக்கு, அதே சமயம் அழகா இருக்கான். ஏன்னா நம்ம சில பேர் பார்த்தோம்னா கம்பீரமா இருப்பான், ஆனா பயமா இருக்கும் அவளை பார்த்தாலே.
சில பேர் அழகா இருப்பா, ஆனா கம்பீரம் இருக்காது. ஆனா பகவான் ரெண்டு ரூபத்தையும் கலந்து அப்படி காட்டினாராம். வியாக்ர சர்ம விபூஷிதம், புலித்தோல் ஆடைய அணிஞ்சுண்டு தன் உருவத்தை காட்டுறார். ருத்ராட்ச மாலாதரம் தேவம் சூல தனுர் கதாதரம். ருத்ராட்ச மாலை போட்டுருக்கார். தன் கைகளில் என்னெல்லாம் ஆயுதம் வச்சுருக்கார் அப்படின்னா சூலம், வில், கதை, டமரு கட்க தரம் கபாலிம். டமரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உடுக்கை, கட்கம்னா வாள், கபாலம் அப்படின்னா மண்டை ஓடு, இதெல்லாத்தையும் தரிச்சுண்டு அப்படி ஒரு ரூபத்தை காட்டினாராம். அப்படிப்பட்ட ரூபம் யாரால பூஜிக்கப்பட போறது அப்படின்னா மார்கண்டேயரால பூஜிக்கப்பட போறது. உமாபதிம் விருஷாரூடம் வந்தே பூமி நூத்தம் சிவம். பகவான் எப்படி வரார்? உமாபதிம், பார்வதி தேவியோடு சேர்ந்து காட்சி கொடுக்கிறார். விருஷாரூடம், நந்தி வாகனத்துல அப்படி ஏறி வரார். வந்தே பூமி நூத்தம் சிவம். அப்படிப்பட்ட பகவான் பூமியால வணங்கப்படக்கூடிய பகவானா இருக்கார், சிவபெருமானா இருக்கார் அப்படின்னு அடியேனுக்கு தோணின வகையில இந்த ஸ்லோகம் அமைய பெற்றிருக்கு. அப்படி சிவபெருமானோட ரூபம் மார்கண்டேயருக்குள்ள அப்படி பிரகாசிச்ச உடனே மார்கண்டேயர் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமா எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்றேன். நன்றி, வணக்கம்.